ஆ ரவுண்ட் பண்ணுங்க. சூப்பர். ம் ஆ மட்டும் ரவுண்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுவோம். சரி, இ ரவுண்ட் பண்ணுங்க.
E
ம் ஈ ரவுண்ட் பண்ணுங்க.
E
ஈ ரவுண்ட் பண்ணுங்க.
E
இப்போ
இப்போ
ஐ ரவுண்டு பண்ணுங்க. ஐ ஐ நல்லா பாரு. தப்பு அது, தப்பு அது. ஐ ரவுண்ட் பண்ணுங்க. கரெக்டு. இப்போதான் இப்போ கரெக்டாக பண்ணுறீங்க. அப்புறம் ஊ ரவுண்டு பண்ணுங்க. ஊ டேய், அது நான் சொல்லவே இல்லை. ஊ ரவுண்டு பண்ணுங்க. அது ஊ. ஏ ரவுண்டு பண்ணுங்க. ஏ
ஏ
ஐ சூப்பர். ஔ ரவுண்டு பண்ணுங்க. ஔ சூப்பர். அக்கு அக்கு ரவுண்டு பண்ணுங்க. அக்கு. நீ பெருசு பெருசா ரவுண்ட் பண்ணும்போது உனக்கே குழப்பமாகுது பாரு, எங்க போய் சொல்லிக்கிட்டு. டாய் டாய். அப்ப ஆ ரவுண்ட் பண்ணுங்க. ஆ
ஆ
ஆ ஆ ஆ ரவுண்ட் பண்ணுங்க.
ஆ
சூப்பர் சூப்பர் சொல்லு. முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு. ஏ ரவுண்ட் பண்ணுங்க. ஏ
ஏ
சூப்பர். இப்போ இது ரவுண்ட் பண்ணுங்க. அப்போ இன்னும் இது பேலன்ஸ் இருக்கு. ஊ இருக்கு. ஊ ரவுண்ட் பண்ணுங்க. தேடு தேடு, ஊ எங்க இருக்கு? சூப்பர் பட்டுக்குட்டி, சூப்பர் பட்டுக்குட்டி, சூப்பர். முடிஞ்சிச்சு. என்னாச்சு?
முச்சிச்சி
முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. ஆ, இங்கிலீஷ்ல ஏபியா? ஏ எழுதுறீங்களா? சூப்பர். ஒரு பக்கம் இதை பிடிச்சிக்கோ.
செல்லோ டேப் போட்டு ஒட்டணும்.
இங்க ஒரு பக்கம் இப்படி பிடிச்சி, ஆ இப்படி பிடிச்சிக்கோ. ஆ இப்போ எழுதுங்க.
ஆடாம இருக்கும்.
ஏபி எழுதிங்களா? சியா? சூப்பர். பிடிச்சிக்கோங்க, அதெல்லாம் ஆடும்.
டி
ஆ சூப்பர். ஏய் ஈ அது. ஐயோ இவ்வளோ பெரிய கோடம். ஆ சூப்பர் செல்லக்குட்டி, சூப்பர் செல்லக்குட்டி.
யான்.
ஆ எங்க விட்டுமா ஞாபகம் வச்சுக்கிறான் பாரு.